தூத்துக்குடியில் தவெக சார்பில் போதையில்லா தமிழகத்தை நோக்கி மாபெரும் ஆர்ப்பாட்டம் மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் போதையில்லா தமிழகத்தை நோக்கி என்ற எழுச்சி முழக்கத்துடன் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணியானது தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் இன்று மாலை விவிடி சிக்னல் பேருந்து நிறுத்தம் அருகிலிருந்து தொடங்கி தெற்கு காவல் நிலையம் எதிரே உள்ள அண்ணல் அம்பேத்கர் சிலை வரை போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணியானது நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. பேரணிக்கு காவல்துறை அனுமதி மறுத்த நிலையில் போராட்டம் நடைபெற்ற இடத்திலிருந்து சுமார் 200 மீட்டர் தூரம் மட்டும் சென்று பிறகு போராட்டம் நடைபெற்ற மேடைக்கு திரும்பிய மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னல் தலைமையில் தற்காலிகமாக 4 சக்கர வாகனத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேடையில் போதையில்லா தமிழகத்தை நோக்கி என்ற மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் குடிப்பதை நிறுத்திவிடு, குடிப்பவர்கள் நட்பை ஒதுக்கிவிடு, குடியை விடு, படிக்க விடு, போதை போதை அது சாவின் பாதை, போதையை தொடாதே சாதனை படைத்திடு, போதை பயணம் பாதையில் மரணம் என்ற முழக்கங்களை நிகழ்த்தினார்கள். போராட்டத்தில் மாவட்ட மதுவிலக்கு சபைகளின் இயக்குனர் அருட்தந்தை ஜெயந்தன் உட்பட தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் மற்றும் தோழிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
வழிநடத்தி போதையற்ற சமுதாயத்தை படைத்திட பாடுபடுவேன்.
எங்களுக்கு தெரியும் இவன் எதனால் எப்படி இறக்கிறான், இவன் எதனால் இந்த உடல் பாதிக்கப்பட்டிருக்கிறது மருத்துவருக்கு தெரியுது, செவிலியருக்கு தெரியுது. எங்கள் போல சமயத்தை அறிவிக்கிற பாதிரிமார்களுக்கும் தெரியும் பங்குகள்ல மக்கள் எப்படி குடித்து குடித்து குடும்பங்கள் சீர்குலையுது அப்படின்னு தெரியும். காவல்துறை அதற்குன்னு ஒரு மதுவிலக்கு துறை வச்சிருக்கிறாங்க. அந்த மதுவிலக்கு துறை காவல்துறைக்கும் தெரியும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எதனால வருதுன்னு காவல்துறைக்கும் தெரியும். இன்றுமாக நமக்கெல்லாம் நீதி வழங்கக்கூடிய நீதி அரசர்களாக நீதிமன்றங்களிலே இருக்கிற நீதிபதிகளும் தெரியும் இந்த தமிழகம் எப்படிப்பட்ட பாதையில் போயிட்டு இருக்கணும்.
வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் தளபதியார் அவர்கள் கூறினது போல போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் என்ற உயரிய கொள்கையோடு இன்று மது மற்றும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் நமது பாசமிகு அருட்தந்தை அவர்களையும் நம்முடைய கழக தோழர்களையும் மற்றும் இதை பார்த்து கொண்டிருக்கும் பொதுமக்கள் அனைவரையும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்மளுடைய தமிழ்நாட்டில் வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் தளபதியார் அவர்கள் கூறினது போல போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் என்ற உயரிய கொள்கையோடு இன்று மது மற்றும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் நமது பாசமிகு அருட்தந்தை அவர்களையும் நம்முடைய கழக தோழர்களையும் மற்றும் இதை பார்த்து கொண்டிருக்கும் பொதுமக்கள் அனைவரையும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய தமிழ்நாட்டில் சொல்லிட்டு போனா நிறைய பிரச்சனைகள் அடுக்கிக் கொண்டே போலாம். ஆனா இன்னைக்கு ஒரு சமுதாய சமூக பேரழிவாக காணப்படுவது இந்த மது மற்றும் போதை. நம்மளுடைய பார்போற்றும் கல்விக்கண் திறந்த காமராஜர் அவர்கள் வீதிகள் தோறும் பள்ளிக்கூடங்களை ஆரம்பித்து அவருடைய ஆட்சி காலத்தில் கல்வியில் பெரிய புரட்சியை வித்திட்டார். ஆனா இப்போ இருக்கும் அப்பா என்று சொல்லப்படும் தமிழகத்தின் ஆட்சியாளர் அவர்கள் இன்றைக்கு போதை மற்றும் மதுவினால் தனது பிள்ளைகளை சீரழித்துக் கொண்டிருக்கிறார் என்பதே உண்மை. அப்பா அப்படின்னா பிள்ளைகளை நல்வழிப்படுத்ததான் தவிர தனது பிள்ளைகளை மதுவினாலோ போதையினாலோ சீரழிக்கிறதுக்கு அல்ல. 2003ஆம் ஆண்டு நம்மளுடைய ஆண்ட அரசு ஒரு தமிழ்நாடு அரசினால் டாஸ்மார்க் நிறுவனம் தொடங்கினது. அதுல மதுவினால் கிடைத்த வருமானம் 20%. ஆனால் அதே நேரத்துல பொருளாதார வளர்ச்சியில 10% கூட நம்மளுக்கு வரல. இந்த அளவுக்கு தமிழ்நாட்டின் பொருளாதாரம் கீழே தான் இருக்கிறது. போன தேர்தலோட சொல்லியிருந்தாங்க நம்மளுடைய அக்கா அவர்கள், அதாவது அப்பாவின் தங்கை அவர்கள் சொன்னாங்க தேர்தல் பிரச்சாரத்துல, அதுவும் எழுப்புரை ஆற்றினார்கள். என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தது பிறகு எங்களுடைய முதல் கையெழுத்து மது விலக்கு என்பதுதான் எங்களுடைய முதல் கையெழுத்தாக இருக்கும் என்று சொன்னாங்க. ஆனா ஆட்சி அதிகாரம் தொடங்கி 4 ஆண்டுகள் ஆச்சு. ஆனா இவங்க என்ன சொன்னாங்கன்னா, முதல் கையெழுத்து எதுக்கு மது விலக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டுல இளம் விதவைகள் அதிகமாயிட்டே போறாங்க, அதனால எங்களுடைய முதல் கையெழுத்து மதுவிலக்கு எதிரான ஒரு கையெழுத்துன்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன வார்த்தை என்னவோ தெரியல, 2023ல 17 பேரு விழுப்புரம் மாவட்டத்தில் கள்ளச்சாராயத்தால் இழந்து விதவைகள் உருவானாங்க. அதே 2024 கள்ளக்குறிச்சியில அதே மாதிரி கள்ளச்சாராயத்தால 67 பேர் உயிரிழந்தார்கள். இளம் விதவைகள் என்பது அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறதே தவிர இந்த திராவிட மாடல் அரசுல இளம் விதவைகளுக்கான பூரண மதுவிலக்கான சட்டம் இந்த 4 ஆண்டுகளை இன்னும் வரல. இனிமே எப்ப இயற்ற போறாங்கன்னு தெரியல. கண்டிப்பா அடுத்த எலெக்ஷன்லயும் சொல்லுவாங்க இதே வாக்குறுதிய, நாங்கள் பூரண மதுவிலக்கை உருவாக்குவோம், அதற்காக எங்களுக்கு வாக்கு கொடுங்கள், கண்டிப்பா இதே வாக்குறுதியை மறுபடியும் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல மது மற்றும் போதையினால் இளைஞர்கள் தங்களை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதே இளைஞர் தான் ஸ்டெர்லைட் போராட்டத்தில இவ்வளவு மாபெரும் வெற்றி கண்டது. இந்த இளைஞர் பட்டாளங்களை வைத்துதான் இந்த வெற்றி கிடைத்தது. இதுல எந்த அரசியல் கட்சிகளும் எந்த அரசியல் தலைவர்களும் அதுல உயிர் போகல. என்னுடைய இளைஞர்கள், என்னுடைய மக்களுடைய உயிர்கள் தான் பறிக்கப்பட்டு அந்த மாபெரும் வெற்றியை எங்கள் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு கொடுத்தது. அதனால என்னவோ இப்போ வர்ற ஆண்டுகள் எல்லாம் போதையினால என்னுடைய இளைஞர்களின் மரணம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது தான் உண்மையை தவிர வேற எதுவுமே கிடையாது. நீங்க டெய்லி அரசு மருத்துவமனையில இருந்து பார்த்தா தெரியும், எத்தனை இளம் மரணங்கள், எத்தனை தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளை இழந்து தவிக்கிறார்கள் என்று அந்த தாயுள்ளங்களுக்கு தான் தெரியுமே தவிர ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு தெரியல. ஏன்னா அவங்க பிள்ளைங்க அதுல பாதிக்கப்படல, பாமர தாய்மார்களின் பிள்ளைகள் தான் அதில் அதிகமாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இதே ஆட்சி தொடரும் என்றால் தூத்துக்குடி மாவட்டத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு. வீரத்திலும் தீரத்திலும் சிறந்தது தூத்துக்குடி மாவட்டம். பல தனி சிறப்பு மிக்க தலைவர்களை உருவாக்கியதும் இந்த தூத்துக்குடி மண் தான். பெருமைக்குரிய தூத்துக்குடி மாவட்டத்தில் இப்போது சொல்ல போனா ஒரே ஒரு மாற்றம் மட்டும்தான் நடந்திருக்கு. நகராட்சி மாநகராட்சி ஆயிருக்கு, மாநகராட்சி ஸ்மார்ட் சிட்டியா மாறி இருக்கு. நம்ம தூத்துக்குடின்னு ஒரு போர்டு இருக்கு, I love you தூத்துக்குடின்னு ஒரு போர்டு இருக்கு. கோடிக்கணக்கான செலவில பராமரிக்கப்பட்டிருக்கும் பூங்காக்கள் இருக்கு. ஆனா அந்த பூங்காக்கள் இன்று போதை விற்பனை நிலை மையங்களாகவே இருக்கிறதே தவிர பாமர மக்களுக்கான அது ஒரு பூங்காவா அது இல்ல.